விருத்தாசலம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட அரசு மருத்துவமனை, கமிட்டி பேருந்து நிலையம், ஆஇஆர் மடத்தெரு ஆகிய இடங்களில் திருடுபோன இருசக்கர வாகனங்களை கண்டுபிடிக்க கடலூர் மாவட்ட எஸ்பி ஜெயக்குமார் மற்றும் விருத்தாசலம் டிஎஸ்பி பாலகிருஷ்ணன் உத்தரவின் பேரில் விருத்தாசலம் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் ஜெயலட்சுமி தலைமையில் காவல் உதவி ஆய்வாளர் சந்துரு, கருவேப்பிலக்குறிச்சி காவல் உதவி ஆய்வாளர் சங்கர், விருத்தாசலம் காவல் நிலைய குற்றப்பிரிவு காவல்துறை மற்றும் உட்கோட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினரின் தனிப்படை அமைக்கப்பட்டு இருசக்கர வாகனங்கள் திருடிய நபர்களை தேடி வந்தனர். இந்த நிலையில் சித்தலூர் பைபாஸ் அருகே உதவி ஆய்வாளர் சந்துரு தலைமையில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது தேவங்குடியை சேர்ந்த தங்கத்துரை மற்றும் அதே பகுதியை சேர்ந்த இளம் சிறார் ஒருவரையும் சந்தேகத்தின் பேரில் நிறுத்தி விசாரணை செய்த போது விருத்தாசலத்தில் பல இடங்களில் இருசக்கர வாகனங்களை திருடியது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து தங்கத்துரையை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து பதிமூன்று ஹீரோ ஸ்பிளெண்டர் பிளஸ் மற்றும் எட்டு டிவிஎஸ் எக்ஸல் போன்ற இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்தனர்.